வணக்கம். என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குருநாதர் குஷிப்படுத்துவாரா, ஆர் எஸ் எஸ் தலைவர்களை சந்திக்கும் அண்ணாமலை. இந்த ரெண்டு விஷயங்களை தான் விரிவா பார்க்க போறோங்க. அண்ணாமலை அவர்களுடைய குருநாதர் யாரு? பி எல் சந்தோஷ். கர்நாடகாவில் அண்ணாமலை அவர்கள் வேலை பார்த்தாரு. சோ அவருடைய வழிகாட்டுதல் படிதான் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு பாஜகவில் அண்ணாமலை சேர்ந்த உடனே அவருக்கு துணைத் தலைவர் பதவியை டெல்லியில ரெக்கமெண்ட் பண்ணதும் பி எல் சந்தோஷ் தான். இரண்டாவது, துணைத் தலைவராக இருந்த அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் என்ன என்றே தெரியாது. ஏன்னா துணைத் தலைவராக இருந்தாரு, ரெண்டாவது தேர்தலில் போட்டியிட்டாரு, அரவக்குறிச்சியில தோல்வி அடைஞ்சாரு. பிறகு தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அடைந்தது. சோ அதற்கு பிறகு அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் அந்த தருணத்துல வெளிப்படவே இல்லை. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவராக போட்டோம்னா பாஜக வளரும், பெங்களூர்ல அவருடைய செயல்பாடுகளை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னும் கட்சிக்கு விசுவாசமா இருக்கக்கூடியவர், தலைவர்கள் சொல்படி கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு, நல்லா படிச்சவரா இருக்கின்றாரு, நல்ல ஞானம் மிக்கவராக இருக்கின்றாரு. அது மட்டும் இல்ல, கேப்டன் விஜயகாந்த் தொடர்பாக ஆய்வு செய்து அந்த அரசியல் தொடர்பான பட்டமும் பெற்றிருக்கின்றார். அதனால அண்ணாமலை அவர்களை தமிழ்நாட்டுக்கு தலைவராக போறதுல தப்பில்லை அப்படின்னு மீண்டும் டெல்லிக்கு ரெக்கமெண்ட் பண்ணதும் இந்த பி எல் சந்தோஷ் அவர்கள் தான். அதனால தான் கட்சியில இணைந்த உடனே துணைத் தலைவர், பிறகு தேர்தலில் தோல்வி அடைந்த உடனே அண்ணாமலை அவர்கள் தலைவர். சோ பி எல் சந்தோஷ் அவர்களுடைய நம்பிக்கையை அண்ணாமலை அவர்கள் எங்குமே ஸ்பாயில் பண்ணலீங்க. அவரு என்ன நினைச்சு அண்ணாமலை தலைவராக்கினாரோ அவருடைய நினைப்பு நிறைவேறி இருக்குது. தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் தலைவரான பிறகு பாஜகவை நல்லாவே வளர்த்தாரு. இரண்டாவது, ஆளுங்கட்சியான திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக பாஜக கொண்டு போய் நிறுத்தினாரு. தானே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுல எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களை கண்டு பயப்படாத திமுக ஆளுமைகள் அண்ணாமலையை கண்டு பயப்படுகின்ற அளவுக்கு தன்னையும் வளர்த்துக்கிட்டாருங்க. சோ இன்னைக்கு அரசியல் களத்துல குறிப்பா தமிழகத்துல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருக்கின்றார். இதை தான் டெல்லி பாஜக தலைவர்கிட்ட பி எல் சந்தோஷ் அவர்கள் அண்ணாமலை தலைவராக போறதுக்கு முன்பாக சொன்னாரு. சொன்னபடியே நடந்துகிட்டாரு. சோ அதனால அண்ணாமலை அவருடைய குருநாதர் தான் பி எல் சந்தோஷ். சோ அந்த பி எல் சந்தோஷ் அவர்கள் சென்னை வந்திருக்கிறார் என்ற விஷயம் தெரியும். காலையில கமலாலயத்துல மீட்டிங் போட்டாங்க என்ற விஷயம் தெரியும். முதல் மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கை தொடர்பாக ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள். ஏன்னா தமிழகம் முழுவதும் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கிறது, திமுக ஆளுங்கட்சியா இருக்குது, அவங்களால நிறைவேற்ற முடியாததை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள் என்றால் அந்த கோரிக்கைகள் நம்மளால நிறைவேற்ற முடியுமா, சாத்தியம் உள்ளதுதானா? மாநில அரசாங்கம் கிட்ட போகாம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஏன் வரணும்? அடுத்து வருகின்ற ஆட்சி இடத்துல இதெல்லாம் நிறைவேற்ற கொடுங்க அப்படின்னு மக்கள் ஏன் நினைக்கிறாங்க?
திமுக செயல்பாடுகள் எப்படி இருந்தது, மக்கள் என்ன சொல்றாங்க, எல்லாவற்றையும் தலைவராக இருந்து அனுபவசாலியா இருந்து அரசியல் களத்துல கோலோச்சின தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பி எல் சந்தோஷ் அவர்கள் கேட்டு பெற்றிருக்கின்றார். தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணுகின்ற தலைவர் பொறுப்புல இருப்பது தமிழிசை சவுந்தரராஜன் தான். அதுதான் முதல் கூட்டம் நடந்தது. தேர்தல் அறிக்கையானது தமிழகம் முழுவதும் போங்க, ஒருத்தருடைய கோரிக்கை விட்டுறாதீங்க. இது நம்ம செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்லாம் கமலாலயத்துல வச்சு நம்ம விவாதம் நடத்திக்கலாம். ஆனா மக்கள் முன்பாக இது முதலமைச்சர் தான் செய்யணும், நீ அவங்க கிட்ட கேட்டிருக்கணும், இப்பவே கோரிக்கை வைங்க அப்படின்னு எதையுமே தட்டி கழிக்காதீங்க. ஒட்டுமொத்த கோரிக்கை வாங்கி வச்சுக்கோங்க. நாம தேர்தல் அறிக்கையில நம்மளால எதெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் தொகுத்து வெளியிடுவோம். அது மட்டும் கிடையாது, தேர்தல் அறிக்கை என்கின்ற போது தலைமையில் இருக்கின்ற நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் மட்டுமே வந்து தமிழகம் முழுவதும் போய் ஒவ்வொரு ஊர்ல உட்காந்துக்கின்னு இல்ல ஒவ்வொரு பெரும் மாநகரில் உட்காந்துக்கின்னு தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணாதீங்க. இந்த தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணுகின்ற குழுவிலிருந்து இன்னும் சில பேர் நிர்வாகியை போடுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மக்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறான்னு கேட்டு அங்க இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரை கண்டறிந்து அந்த அறிக்கையை தமிழிசை சவுந்தரராஜன் கொடுக்க சொல்லுங்க. ஆனா தேர்தல் அறிக்கையை வேகமா முடிங்க அப்படின்னு வந்து பி எல் சந்தோஷ் அவர்கள் அறிவுரை வழங்கி இருக்கின்றாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் அறிக்கை ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு தொகுதி பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டமானது நடந்திருக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்துல நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொள்ளவே இல்லை. உடனே பி எல் சந்தோஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு ஒரு அஞ்சு தொகுதி கொடுத்தோம், அவரு தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகிவிட்டார் அப்படின்னு பேச ஆரம்பித்த உடனே பி எல் சந்தோஷ் அவர்கள் சொன்னாரு, அண்ணாமலை பற்றி இங்க விவாதிக்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், மற்றபடி நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தேர்தல் நடத்துவதற்கு அறுபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கிறது, அதற்குள்ளாக எல்லா வேலையும் பாருங்க. இரண்டாவது, கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு ஊருக்கு போங்க, மக்களுடன் நெருக்கமா இருங்க, எப்ப பார்த்தாலும் பேட்டி கொடுப்பதை தவிர்த்து விடுங்க. அது மட்டும் இல்ல, தலைவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தூக்கி எறிங்க, திமுக எதிராக போராட்டம் பண்ணுங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியானது இங்க வரணும். ஒவ்வொருத்தரும் வந்து என்டிஏ ஆட்சி தான் சொல்லணும், எடப்பாடி தலைமையில் ஆட்சின்னு சொல்லக்கூடாது, என்டிஏ ஆட்சி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிவுரையை வழங்கி இருக்கின்றார் பி எல் சந்தோஷ் அவர்கள். அதனால பி எல் சந்தோஷ் மட்டுமல்ல, நம்முடைய அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்களும் வந்திருக்கின்றார், சட்டத்துறை அமைச்சர். இப்போ பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து ஆலோசனை நடத்திட்டு அவரு நேரா ஆர் எஸ் எஸ் தலைவரை பார்க்க போயிறார். பிறகு ஆலோசனை கூட்டத்தில் என்னவெல்லாம் விவாதிக்கப்பட்டது அப்படின்ற ஒட்டுமொத்த விஷயத்தையும் அர்ஜுன் ராம் மேக்வால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு மணிக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளிக்க போறாரு. நாம இந்த வீடியோ எடுக்கின்ற தருணம் மூன்று மணிக்கு மூன்று மணிக்கு நமக்கு கிடைச்ச செய்தி மட்டும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றோம். நம்ம சந்தோஷ் அவர்கள்கிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் வந்து நம்ம எந்தெந்த தொகுதியெல்லாம் குறி வச்சிருக்கிறோம் அப்படின்ற பட்டியலும் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது, அதிமுக எவ்வளவு தொகுதி கொடுக்குது, அதுல நாம எவ்வளவு பங்கெடுக்க போறோம், நம்மளை நம்பி வந்திருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எவ்வளவு பங்கெடுக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அலசி இருக்கிறாங்க. அதே மாதிரி கூட்டணி தொடர்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை தெரிவிச்சிருக்காதீங்க, கூட்டணி தொடர்பாக குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க. அதாவது ஒவ்வொரு அரசியல் ஆளுமையும் நமக்கு முக்கியம். அதனால எந்த ஆளுமையும் வந்து பாத்தீங்கன்னா அங்க போயிட்டார் என்பதற்காக விமர்சனம் பண்ணாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் ஆளுமைக்கு பின்னாடி ஒரு சாதி அடையாளம் இருக்குது. அதனால எந்த கூட்டணிக்கு போனாலும் சரி அந்த அரசியல் ஆளுமையை தனிப்பட்ட ரீதியில விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாவடக்கத்துடன் அவங்க அவங்க போய் வேலை பாருங்க அப்படின்னு தெளிவாவே சொல்லியிருக்கின்றார். குறிப்பா மூத்த தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுடன் நெருக்கமா இருங்க, அடிக்கடி பிரஸ்ல பேட்டி கொடுக்காதீங்கடா சாமி, செயல்ல காட்டுங்கடா அப்படின்னு தலையில நங்குன்னு கொட்டு வச்சிருப்பதாக செய்திகள்ல வந்தது நான் பார்த்தேன். ஏன்னா பி எல் சந்தோஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவுல வந்து தேர்தல் வியூகம் வைக்கிறார்கள் அமித்ஷா, அவருக்கு அடுத்தபடியாக இவர் தான் இருக்கிறார். குறிப்பா சொல்ல போனோம்னா கர்நாடகாவில் வெற்றி பெறறதுக்கு இவரும் ஒரு முக்கியமான காரணம். அந்த அளவுக்கு சைலண்டா செயல்ல காட்டக்கூடியவர். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பதை விட வேலையை பாருங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். எனக்கு தெரிந்து ரெண்டு பேருக்கு இந்த அறிவுரையை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒன்னு தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொன்னு அக்கா வானதி சீனிவாசன் நினைக்கிறேன். மற்ற பேர் யாரும் பெருசா பேட்டி கொடுக்குற மாதிரி தெரியல. சரி, அண்ணாமலை விஷயத்த ஏன் வந்து பாத்தீங்கன்னா தொகுதி பொறுப்பாளருக்கு ஆலோசனை கூட்டத்துல பேசவே இல்லை. ஏன்னா அண்ணாமலை தானே வந்து பாத்தீங்கன்னா தொகுதி பொறுப்பாளராக போட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது ஏன் விவாதிக்கல அப்படின்னு சொல்லுகின்ற போது பி எல் சந்தோஷ் கிட்ட வந்து அண்ணாமலை சொல்லிட்டாராம், நான் விலகினது தொடர்பாக நம்முடைய கட்சிக்காரங்க இருக்காங்களே, அந்த கட்சிக்காரங்க இடத்துலயோ மூத்த அரசியல் தலைவர்கிட்டயோ தொகுதி பொறுப்பாளர்கிட்டயோ தயவு செய்து விவாதம் பண்ணாதீங்க. நான் வந்து என்ன பிரச்சனை என்பதை பற்றி நான் சொல்றேன், கொஞ்சம் முழுமையா கேட்டுட்டு அதற்கு பிறகு நம்ம ஆலோசனை நடத்துவோம் அப்படின்னு பி எல் சந்தோஷ் கிட்ட அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாராம். ஏன்னா அரசியலுக்கு கொண்டு வந்தது பி எல் சந்தோஷ் இல்லையா, அதனால முன்னாடி அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வைத்ததனால அதை பற்றி இங்க விவாதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பதாக தெரியுது. ரெண்டாவது, அண்ணாமலை விலகின விஷயமானது ஏற்கனவே பி எல் சந்தோஷுக்கு அண்ணாமலை முழுமையா சொல்லிவிட்டதனால எனக்கு எல்லாம் தெரியும், இங்க விவாதம் பண்ண வேண்டாம், இருக்கிறவங்க எப்படி வேலை பார்க்கணும் அதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன், களத்துல இறங்கி வேலை பாருங்க அப்படின்னு பி எல் சந்தோஷ் அவர்கள் சொல்லிட்டாராம். இருந்தாலும் நான்கு மணிக்கு பி எல் சந்தோஷுடன் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் தலைவர்களை சந்திக்கின்றாராம். இப்போ தமிழ்நாடு பாஜக மற்றும் டெல்லி பாஜக ரெண்டு பேருமே வந்து அண்ணாமலை மீது ரொம்பவே அதிருப்தியில் இருக்கின்றார்களாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பாஜகவில் இப்படி ஒரு தலைவர் அடம் பிடிச்சதே கிடையாதாம்.
ஏன்னா எந்த வேலையை கொடுத்தாலும் சரி, எவ்வளோ உயர பதவியில் இருந்தாலும் சரி, வாயை மூடிக்கின்னு வேலை செய்யறது தான் நம்ம பார்த்துருப்போமா. ஆனா அண்ணாமலை மட்டும்தான் இந்த வேலை செய்ய மாட்டேன், அந்த வேலை செய்ய மாட்டேன், என்ன தலைவர் பதவியில இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு முரண்டு பிடிக்கக்கூடியவராகவே அண்ணாமலை இருக்கின்றாராம். தனக்கென ரசிகர் மன்றத்தை அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரகசியமா உருவாக்கி இருப்பதாகவும் சொல்றாங்க. சோ பி எல் சந்தோஷ் அவர்கள் அண்ணாமலை மீது வைத்த நம்பிக்கை தூள் தூளா போச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. சோ பி எல் சந்தோஷ் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சிருக்கின்றார். சோ பி எல் சந்தோஷ் மட்டுமே வந்து அண்ணாமலை தொடர்பாக முடிவெடுப்பது கிடையாது, ஆர் எஸ் எஸ் தலைவர்களும் சேர்ந்து தான் முடிவெடுக்க போறாங்க. அதனால பி எல் சந்தோஷ் இருக்க அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்றத ஆர் எஸ் எஸ் தலைவர்கிட்ட சொல்ல போறாங்க. இப்ப பிஜேபியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து நீடிப்பாரா இல்ல விலகுவாரா என்ற கேள்வி மட்டும்தான் எழுகிறது. அண்ணாமலைய தேர்தல் வரைக்கும் ரொம்பவே நெருக்கமாக தேர்தல் பணியாற்றுவதற்காக உத்தரவிடுவாங்க. சோ எந்தவித முரண்பாடும் இல்லாத அளவுக்கு வேலை பார்க்க சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணாமலைய செயல்பாடுகள் நம்ம முன்ன சொன்ன மாதிரி தமிழ்நாடு பாஜக, டெல்லி பாஜக பெரிய அதிருப்தி இருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்படுவார் முதல்ல. ரெண்டாவது பாஜகவிலே வந்து பாத்தீங்கன்னா தூக்கி எறியப்படுவார். மூன்றாவது அண்ணாமலையை பாஜக வந்து விலகுவார். இந்த மூன்றும் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமா நடக்கும். ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் வளர்கின்ற பொழுது கூட இந்த மாதிரி பாஜக யாரும் அடம் பிடிச்சதே கிடையாதாம். எப்பவுமே பாஜகவில் அடம் பிடிக்காதவங்களும் சொல்ற வேலை செய்யறவங்களை மட்டுமே தன்னுடன் வச்சுக்குவாங்க. ஏன்னா இப்ப தலைவர் பதவி கொடுத்தோம், அந்த பதவியில இருந்து சுகம் கண்ட அண்ணாமலை அதை விட்டு போய் கீழ்மட்டத்தில் இறங்கி வேலை பார்க்க தயங்குற அவரு உச்சபட்ச பொறுப்பு ஏதாவது கொடுத்தோம்னா அந்த பொறுப்பை விட்டு நாம அவரை வெளியேற்றணும் என்றால் மீண்டும் ஒரு கர்நாடகாவாக இல்ல மீண்டும் ஒரு எடியூரப்பாவாக மாறிவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சோ அதனால அண்ணாமலையுடைய இமேஜ் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலும் இப்போது டேமேஜ் பண்ணாதீங்க. தேர்தல் நேரத்துல சூப்பரா வேலை பார்க்கட்டும். அவரால் பாஜகவுக்கு ஆக வேண்டிய வேலை நிறைய இருக்குது, நிறைய வாக்குகள் வர வேண்டியதா இருக்குது. அண்ணாமலையை டச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆர் எஸ் எஸ் தலைவர்களும் டெல்லி தலைமையும் முடிவெடுத்திருக்கிறதாம். நிச்சயமாக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அண்ணாமலை இல்லை. ஆனால் தேர்தலுக்கு பிறகு பாஜகவில் அண்ணாமலை இல்லை. இது எழுதி வச்சுக்கோங்க. தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை பாஜகவில் இருந்தார்னா, அன்னைக்கு சொன்னேன்ல, தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் பாஜகவில் இருக்க மாட்டார்னா இப்ப எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடும் அதிருப்தி அண்ணாமலை மீது இருக்கின்றதாம். ஏன்னா ஒரு கட்சியில் இருக்கின்ற போது வலதுல போட்டாலும் வேலை பார்க்கணுமா, இடதுல போட்டாலும் வேலை பார்க்கணுமா? ஆனா அண்ணாமலை அவர்கள் அதுக்கு ஒத்தே வரமாட்டாராம். சோ தன்னை பற்றி உயர்வாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் இந்த உயரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகளால தான் வந்தது அப்படின்னு அவர் நினைக்கின்றாராம். கிடையாது.
இந்த அண்ணாமலைக்கு கிடைத்த உயரங்களும் புகழும் அரசியல் களத்துல பாஜகவால் வந்தது, பாஜக மேலும் தந்த சுதந்திரத்தினால வந்தது. கடந்த கால தலைவர்களுக்கு அண்ணாமலைக்கு தந்த மாதிரியான சுதந்திரங்கள் தரல. கூட்டணி முடிவு கூட அண்ணாமலை எடுத்துக்கலாம் என்ற ஒரு மாநில கட்சி மாதிரியான ஒரு அதிகாரத்தை அமித்ஷா கொடுத்தாராம், மோடியும் கொடுத்தாராம். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தை தலைவராக இருக்கும் போது இருந்த செயல்பாடுகள் இன்னைக்கு பல்வேறுபட்ட தனிப்பட்ட மனக்கசப்புகள் காரணமாக அவர் முரண்பட்டு நிற்பதும், எப்போதும் காங்கிரஸ் மாதிரியான பாஜகக்குள்ள ஒரு உட்கட்சி பூசலை ஏற்படுத்துவதும் டெல்லி பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் ரசிக்க முடியாததாக இருக்கிறதா. அதனால அண்ணாமலை உள்ளத்துல என்னதான் ஆகிது அப்படின்னு ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் தெரிந்து கொள்ள போறாங்களாம். இது சரி செய்ய வேண்டியதா இல்ல சனியனை தூக்கி வெளியேறிய வேண்டியதா அப்படின்றத ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுப்பாங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு ஆகாதவங்க செய்தி சொல்றாங்க. சோ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் இல்ல, என்றைய காலகட்டத்துக்கும் பாஜகக்குள்ள இருந்தாருன்னா அது பாஜகவுக்கு பெரிய பலம். அண்ணாமலை பொன்முட்டை இடுகின்ற வாத்து, அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தி இருக்க வேண்டும். ஆனா அவசரப்பட்டு யாரோ செல் பேச்சை கேட்டு அண்ணாமலை அவர்களை தவறா வந்து பயன்படுத்துறதுனால இன்னைக்கு அந்த பக்கம் போக முடியாம இந்த பக்கம் போக முடியாம ஆர் எஸ் எஸ் தலைவர்களும் அண்ணாமலையுடைய குரு பி எல் சந்தோஷ் அவர்களும் அண்ணாமலையை சரி கட்டுகின்ற அளவுக்கு வந்து நிற்கின்றார்கள். பி எல் சந்தோஷை பொறுத்த வரைக்கும் கட்சியில எவ்வளவு உயரத்தில் இருக்கின்றார். சோ அவரே அண்ணாமலைக்காக இறங்கி வந்திருப்பது அண்ணாமலைய அரசியல் களத்துல தவறாக பயன்படுத்தி விட்டார்களாம். அண்ணாமலையை தேர்தல் நெருக்கத்துல தலைவர் பதவியிலிருந்து தூக்குனது முதல் தப்பு. அதோட நயினார் நாகேந்திரனை அண்ணாமலைக்கு மாற்றா போட்டது இரண்டாவது தப்பு. ஏன்னா அண்ணாமலைய வேகமும் விவேகமும் அதிரடி அரசியலும் எல்லாருக்கும் தெரிந்தது. சோ அதுல பழக்கப்பட்ட பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அடுத்து வருகின்ற தலைவர் அண்ணாமலை விட வேகமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அண்ணாமலைக்கு பிறகு வந்த தலைவர் தென்றலா மாறிட்டாரு. ஸோ தென்றல் வந்து பாத்தீங்கன்னா தாளாட்டுற மாதிரி இருக்குது, பாஜக தொண்டர்கள் தூங்குற மாதிரி இருக்கிறது. அதனால அண்ணாமலையை விட வேகமா செயல்படுகின்ற தலைவர்களை கண்டறிந்து விட்டு அதற்கு பிறகு அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து தூக்கி இருக்க வேண்டும். நம்ம நயினார் நாகேந்திரன் இருந்தார்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை இல்லை, முக்குலத்தோர் வாக்கு வர்றதுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து தவறான தேர்தல் கணக்கு போட்டு அண்ணாமலை அவர்களை தவறான இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டாங்களாம். பாஜக பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் கட்சியை முட்டு சந்தில கொண்டு போய் விட்டுறாங்களாம். பார்க்கலாம் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர்கிட்ட என்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு குருநாதரே வந்திருக்கின்றார். அண்ணாமலையை குஷிப்படுத்துவாரா என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.